திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை திருப்பாச்சிலாச்சிராமம். நரம்பு தளர்ச்சி, வாதம் மற்றும் வலிப்பு நோய் நீங்க ஓத வேண்டிய அற்புதமான பதிகம். பாடல் 11, இறுதி பாடல். அகம்மலி அன்போடு தொண்டர் வணங்க ஆச்சிராம துறைகின்ற புகைமலி மாலை புனைந்தழகாய புனிதர் கோலாமிவரென்ன நகைமலி தன் பொழில் சூழ்தரு காழி நல் தமிழ் ஞான சம்பந்தன் தகைமலி தன் தமிழ் கொண்டிவையேத்த சாரகிலா வினைதானே. பாடலின் பொருள்: உள்ளம் நிறைந்த அன்புடன் தொண்டர்கள் வணங்கி வழிபட பாச்சிலாச்சிராமம் தலத்தில் உறைகின்ற சிவபெருமான் அடியார்கள் காட்டும் நறுமணம் மிகுந்த தூபங்கள் பொருந்திய மாலைகளை அணிந்தவரும் தூய்மையும் அழகும் பொருந்தியவராக விளங்குபவருமாகிய சிவபெருமான் மலர்ந்த மலர்கள் அழகு செய்யும் சோலைகளால் சூழப்பட்ட சீர்காழி நகரினை சார்ந்தவனும் நன்மைகள் விளைவிக்கும் பாடல்கள் கொண்ட பதிகங்களை அருளியவனும் ஆகிய ஞான சம்பந்தன் அருளிய தகுதி வாய்ந்த இந்த பதிகத்தின் பாடல்களை முறையாக ஓதும் அடியார்களை விட்டு வினைகள் நீங்கி போகும். மேலும் அந்த வினைகளின் தொடர்பால் ஏற்படும் நோய்களும் அவர்களை விட்டு விலகிவிடும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.